மாடிய சுந்தர நங்கை எம்பிராட்டி அட்ட போனகம் பணிவரை அணையா வாய் கிடந்த தொட்டு வாய் மடுத்திடவும் என் சுடு பசி தணியாது இட்டு உணாதவர் வயிறு போல் காத்துவது என்றான் கையர் முப்புறத்து இட்ட தீ கடும்பசி உருவாய் பொய்யனேன் வயிற்று இடைக்குடி புகுந்ததோ என்னும் கையெறிந்திடும் அண்டங்கள் வெடிபட கதறும் ஐயகோ என்னும் உயிர்த்திடும் ஆவி சோர்ந்து அயரும் குண்டோதரனுக்கு அன்னமிடுதல் படம் படம் படல சுபம். அன்ன புளியும் வைகையும் அழைத்த படலம் வேத நாயகன் பாரிட வேந்தனுக்கு அமையா போதநாதிகன் அருந்திய தன்மையேது வையும் போதராமையால் அமைவுற போனக புளிதந்து போதமானதி அருந்திய செய்தி உரைப்பாம் கணவமால் விடை ஆழியின் கடிகவள் தென்றல் பவனமாமலை யாட்டியை பார்த்து உளே நகைத்து தவணமா பசி உடையவன் தன் பொருட்டு அன்ன புவனமாதினை நினைத்தனன் நினைக்கு முன் போந்தால் தாழ்நடம் நாள் நடுத்தடம் இசை திசை தயிர் கடல் அனந்தன் தலைநிலம் நீண்டு உற்று எழுந்து நாள் கிடங்கராய் உதிர்த்து எழுந்தாங்கு மாற்றரும் சுவைத்தீம் தயிர்வாள் அயிர் ஹரிப்பதத்தோடு ஏற்று எழுந்தது நாள் குழி இடத்திலும் பொங்கி குருமதி குல மன்னவன் மருகனுக்கு உண்ட பெருவயற்றில் இருவிரை எயிற்று எரி சிகை பேழ்வாய் ஒரு குரல் படை வீரனை உன் பசிதனிய வருகையெனப் பணிந்து அருளும் பாரிடத் தலைவன் அத்தயிர் பதக்கிடங்கரில் அலையடல் கலங்கும் அத்து என கரம் புதைத்து எடுத்து வாய் மடுத்து துய்த்திட பசி விடுத்தது ஸ்ருதிநாயகன் தாள் பத்தி வைத்து வீடு உணர்ந்தவர் பலவினை தொடர்போல் வாங்கி வாங்கி வாய் மடுத்தலும் உடம்பு எழாமயிராய் வீங்கினான் தரையும் வெளிப்பட பொறுப்பு என் வீழ்ந்தான நீங்கு நீள் உயிர்ப்பு இளன் உடல் புரண்டனன் நீர் வேட்டு ஆங்கு நீர் நிலை தேடுவான் ஆகினான் எழுந்தான் ஆவி அன்னவர் பிரிந்து உரை அணங்கு அனார் போல காவினால் மலர்த்தாமரை கடிமலர் வாட வாவி உடையும் ஓடையும் குளங்களும் வருப்ப வாய் வைத்து பூவனில் நிலை நீர்களும் பசையற குடைத்தான் அணையனாகியும் நீர் திசை தசையாண்டலன் வருந்தும் இணையனாகி வானதி சடை வேதியன் பாதத்து இணையநாதனும் தன் திருமுடியின் மீது இருக்கும் நனையனால் மலர் ஓதியை பார்த்து ஒன்று நவில்வான் தேங்கு நீர்த்திரை மாளிகை செல்வினி இந்த வாங்கு நீர்த்தடம் புரிசை சூழ் மதுரையின் மாடுவோர் ஓங்கு நீத்தம் ஆய்வோள் என வருந்தி என்று உரைத்தான். நீங்கு நீர்த்திரு மாது அவன் ஒரு மொழி நிகழ்த்தும் அன்று எம்பெருமான் ஆணையால் பகீரதன் பொருட்டு சென்று நீ ஒரு தீர்த்தமாய் திளைப்பவர் களங்கம் ஒன்று தீவினை தொடங்கு அறுத்து எழுக என பணிந்தாய் என்று ஓர் நதி ஆகென பத்தி பணித்தியேல் என்னை தெரிசிதோர் படிந்து ஆடினோர் செங்கையாள் எனும் பரிசித்தோர் பவ தொடர்ச்சியின் பற்று விட்டு உள்ளத்து உரு சித்தோர் ஒரு பக்தியும் இச்சையும் உணர்வா விருச்சித்தோர் உரிமை உணர்வால் வரும் பீடம் தந்திட பணிந்து அருள் எனா தடம்புணல் செல்வி சுந்தர பெரும் கடவுளை வரம் கொண்டு தொழுது வந்து அளப்பு இலாவேகம் ஓடு எழுந்து மாநதியாய் அந்தரத்து நின்று கிளிபவளாம் என வரும் ஹால் திரை இவளை அணிகரம் உடையவள் செழுமணி நகை உடையாள் நுரை வளை துகில் உடையவள் கொடிநுணு நடையவள் அரணியல் விரைவளை துழல் உடையவள் கடல் கயல் விழி உடையவள் வருவாள் வரை வளை சிலையவன் முடி வடவர நதி வடிவினுமே விரைப்படும் அகிலரை பொருதி பொருதிமில் வெயில் விடு மணி வரை போயோடு அரைபட முதுவினை அலரிடபடியொடு கடிது அழகா அகலா குறைபடு கடல் இரவுடல் கிருகுடி அடியொடு பரியா கரைபட ஏறுவது வருவது கடுவிசை வழியடவே பிணையொடு களைபிடியொடு கருவிரி வள விடு வலுப்பழுவ பனையொடு கருமுச வயிறு அணை பரலொடு தவ தழுவி அதன் துணையொடு கவிபயில் மரநிறை துகையுடம் இரவுளர் வெம்கரு கணையொடு சிலையுதன் நடும் எரிய கவனொடு கடுவரும் ஆள் அடியர் நெடுவரை உதைவன அகல்வன அகல் மடுவை திடர் இருவன மலை செருகிய சினைமர நிறைதலைகள் பட இடிகரை தோறும் நடுவன படுகடல் உடை முதுவார நெடுமுதகு இருபிளவு உற வரு நெடு நதியின அலையே பிறர் பிளிரொளி இனமுது மரம் அகழ் பெருவழி இன வசையா வெளியீரடி மனவெறி மணி என விரை செலவின் மதமோடு ஒளிரளியினன் நுரை புகபடமுடையன என வரவாள் களிறு அணையது மது இதழியின் கவில் சடை அணி குடிசை நீலை நீடிய பிளவுரு நிலையின் நிருமலன் மதி முடி மீது ஆடிய செயலினவியல் குமிழ் உரு மணி தலை திலநீள் கோடிய கதியின் நிறை நிறை குறுகிய பலகாலின் ஓடிய வழியின் வளை உடல் உரகமும் என வரும் ஆளு மன்னகள்.